ஒரே பார்வையட ஒரே வார்த்தையட ஒரே தொடுதல் மனம் வேண்டுதே. முத்தமோடு வந்த மூச்சின் வெப்பமது நித்த வேண்டும் என்று வேண்டும்.
தூரம் நீயும் தொட முடியாமல் நானும் நின்று தவிக்கும் பொழுதில் இனிக்கவில்லை வாழ்க்கை.
என்ன பண்ண, இப்படிதான் தனியா உட்காந்து சோக கீதம் வாசிக்கணும் போல இருக்கே. ஏ பவி, ரொம்ப சலிச்சுக்காத. இப்பதான் குரு கொஞ்சம் கொஞ்சம் பேசுறாருல்ல, அப்புறம் என்ன? ம், அது என்னமோ சரிதான். இப்பதான் அவர் என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேசுறாரு. எனக்கு இதுவே போதும். இந்த மாதிரி இருந்தாலே கொஞ்சம் சந்தோஷம் தான்.
பவி,
என்னம்மா, எதுக்கு கூப்பிட்ட இப்ப?
ஆமா, வீட்டுக்குள்ள இல்லாம எதுக்கு இங்க வந்து தனியா உட்காந்துட்டு இருக்க? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏமா, இங்க உட்காரது கூட உனக்கு ரீசன் சொல்லணுமா? ஏதோ மைண்ட் அப்செட்டா இருக்கேன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். உனக்கு என்னம்மா பிரச்சனை?
பவி, வர வர நீ சரியில்லை பாத்துக்க. முன்னாடி மாதிரி அம்மா கிட்ட சரியா பேச மாட்டேங்கிற. என்ன உன் பிரச்சனை?
எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லம்மா. பிரச்சனை உனக்கு தான் நினைக்கிறேன். மா, என்ன என் மாமியார் வீட்டுக்கு விடம்மா, நானும் அவரும் போறோம். எதுக்குமா எங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்க?
பவி, உனக்கெல்லாம் எதுவும் தெரியாது, நீ சின்ன பொண்ணு. இங்க பாரு, நீயும் சரி உன் வீட்டுக்காரரும் சரி, என் கண் பார்வையில இருந்தாதான் நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியும். ஏய் பைத்தியக்காரியாடி நீனு, இங்க இருக்க சொத்தெல்லாம் யாருக்கு? உனக்கு தான், உன் ஒருத்திக்கு தான். இதுக்காக தான் நான் இவ்வளவு பாடுபட்டுட்டு இருக்கேன். நீ என்ன உன் வீட்டுக்காரரை கூப்பிட்டுட்டு மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்ற? உன் வீட்டுக்காரு எதுக்கும் பிரயோஜனப்பட மாட்டாரு, தெரியும்ல?
அம்மா, இப்ப நீ நானும் தானே பேசிட்டு இருக்கோம், எதுக்கு இப்ப நீ அவரை இழுக்கிற? இங்க பாருமா, அவரை பத்தி நீ ஏதாவது பேசுன எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் சொல்லிட்டேன்.
அது சரிடி, நேத்து வந்தவனுக்காக இந்த அம்மாவே பகச்சிக்கிற அப்படிதானே? இங்க பாரு, நீ சின்ன பொண்ணுங்கிறதுனால தான் அமைதியா இருக்கேன். இதெல்லாம் இருக்கட்டும், தூக்கி போடு. சரி, எங்க உன் வீட்டுக்காரர் எங்க போயிருக்கான்?
அம்மா, அவரு உன் மாப்பிளம்மா, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்க. இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்காதம்மா.
உன் வீட்டுக்காரருக்கு இந்த மரியாதை போதும், எல்லாம் நான் கொடுக்கறதெல்லாம் கரெக்டான மரியாதை தான். விடு. இங்க பாரு, என்ன இப்பெல்லாம் ரொம்ப அவனுக்காக ப வரிஞ்சு கட்டிட்டு பேசிட்டு இருக்க?
அம்மா, நான் சொல்ல சொல்ல கேட்காம நீங்க அவரை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, அவர் என் புருஷன். இன்னொரு தடவை நீங்க அவரை பத்தி ஏதாவது மரியாதை குறைவா பேசுனீங்க, நான் சும்மா இருக்க மாட்டேன். அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன், பாத்துக்கோங்க. இங்க உங்களுக்காக மட்டும்தான் நான் இருந்துட்டு இருக்கேன். இல்ல எப்பயும் என் வீட்டுக்காரர் கூப்பிட்ட போது அவர் பின்னாடி கையை பிடிச்சிட்டு போறதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். இன்னமும் நான் இங்க இருக்கேன் பாத்தியா? என்ன சொல்லணும்? என்னைக்கு அவர் என்ன கூப்பிடுறாரோ அன்னைக்கு நான் போயிட்டே இருப்பேம்மா.
ஓ, அந்த அளவுக்கு வந்துட்டியோ? ஏண்டி பைத்தியக்காரியா நீனு? நான் உன் நல்லதுக்காக தானே செய்யறேன். உன் அம்மா பத்தி உனக்கு தெரியும்ல, ஆரம்பத்துல இருந்து உனக்காக தானே எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். இப்ப என்ன புதுசா நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்க? இங்க பாரு, உனக்கு இன்னும் உன் புருஷனை பத்தி தெரியல. நாளைக்கு யமுனா வந்து குரு நான் உங்களை தான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டா போதும், பின்னாடியே உன்னை வேணான்னு உதறி தள்ளிட்டு அவ பின்னாடி போயிட்டே இருப்பான், தெரியுமா?
சீ, நிறுத்துமா. இங்க பாருமா, மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன், அவர் ஏன் புருஷன். இன்னொரு வாட்டி நீ அவரை பத்தி தப்பு தப்பா பேசுன அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன். பெத்த பொண்ணே அம்மாவை அடிச்சுட்டான்ற பேரு உனக்கு வேணாம், பாத்துக்க. யார பார்த்து என்ன பேசிட்டு இருக்க? அவர் அப்படிதான் போகணும்னு நினைச்சிருந்தா என்னைக்கும் என் கழுத்துல இருக்க தாலியை புடுங்கிட்டு நீ எனக்கு வேணாம், உன் கழுத்துல தாலியை கட்டின பாரு அப்படின்னு அதை புடுங்கி என்னை தள்ளிட்டு என்னை வீசி எறிஞ்சிட்டு எப்பயோ யமுனாக்கா பின்னாடி போயிருப்பாருமா. தாலி கட்டின என்னையே இன்னி வரைக்கும் அவர் சுண்டு வரல கூட என் மேல படாம பாத்துக்கிறாரு. அப்படிப்பட்ட யோகியம்மா என் புருஷன். நீ நினைக்கிற மாதிரி யமுனாக்கா இன்னமும் அவர் மனசுல இல்ல. யமுனாக்கா தான் வேணும்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா என்ன நிமிர்ந்து கூட பார்த்திருக்க மாட்டாருமா. ஆனா இப்பெல்லாம் அவர் என்கிட்ட ஓரளவுக்கு நல்லா பேசுறாரு. ஆனா நீ அதையும் கெடுத்துருவ போல இருக்கு. அம்மா, இதெல்லாம் சரியா வராது. என்னையும் அவரையும் விடுங்க. ஒண்ணு நாங்க தனி கொடுத்தன போறோம், இல்ல என் மாமியார் வீட்டுக்கு போறேன். இங்க பாரு, நான் கல்யாணம் ஆயிடுச்சு, இனி நான் இங்க இருந்தா சரியா வராது. நானே நான் என் புருஷன் வீட்டுல தான் இருக்கணும். நான் போறேம்மா.
ஏய் என்ன அம்மா ஏதோ பேசிட்டேன் தப்பா, அதுக்காக இப்படி இல்லாம பேசுவ? என்ன பவி, அம்மாக்கு யாருமா இருக்கா? இங்க பாரு, அம்மா மத்தவங்களுக்கு வேணா கெட்டவளா இருப்பேன், ஆனா உனக்கு அப்படி இல்லை, தெரியும்ல. நான் உன்னை எப்படியெல்லாம் பார்த்து வளர்த்து வந்துறேன். இங்க பாருமா, அம்மாவை நீ தப்பா நினைக்கலாமா? எனக்கு எப்பவுமே நீ தாண்டி செல்லம், நீ தான் முதல்ல, முதலும் நீதான், என் கடைசியும் நீதாம்மா.
நீ பேசுறதெல்லாம் அப்படி தெரியலையேம்மா. இனி என் புருஷனையும் இது கொத்தடிமை மாதிரி இங்க வச்சிருக்க மாதிரி வச்சிருக்கம்மா. அம்மா, என்ன போய் படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆனா நீ என்ன உன் வீட்டு வாசப்படியை கூட தாண்ட விட மாட்டேங்கிற. அம்மா, எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்குமா, அதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. நீ போய் உன் ஸ்டடியை கண்டினியூ பண்ணுன்னு சொல்றாரு. ஆனா நீ ஏமா என்னை எங்கேயும் அனுப்ப மாட்டே?
இங்க பாரு பவி, இப்ப நீ படிக்க போயிட்டீன்னா உன் புருஷன் யார் பார்த்துப்பா? இங்க பாரு, நீ உன் புருஷனும் சேர்ந்து வாழ்ற மாதிரி இருந்தா பரவாயில்ல, உன்னை படின்னு நான் சொல்லுவேன். ஆனா இங்க அப்படி இல்லையே. இன்னும் உன் புருஷன் மனசு மாறல, அவர் மனசு மாறணும்ல, அதுக்கு நீ அவர் பக்கத்துல இருக்கணும்ல. அதை விட்டுட்டு நீ காலேஜுக்கு போயிட்டீன்னா அவர் யார் பாத்துக்கிறது? இங்க பாரு, நீ இப்படி அவரை விட்டு போயிட்டீன்னா அவர் யமுனா பக்கம் போக மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? உடனே கோவப்படாத, உன் புருஷன் நான் தப்பா சொல்றேன்னு. எந்த ஆம்பளைக்கும் ஒரு சபலம் இருக்கும், அது உன் வீட்டுக்காருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்றேன்.
அம்மா, அவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியுமா. உனக்கு ஒண்ணு தெரியுமா? கல்யாணம் ஆன புதுசுல என்ன அவர் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாரு. நான் அந்த ரூம்ல இருந்தா அவர் அந்த ரூம்ல இருக்க மாட்டாரு. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லம்மா. அவர் எவ்வளவு கொஞ்சம் கொஞ்சம் மனசு மாறி என்கிட்ட சின்ன சின்னதா பேசுறாரு தெரியுமா? என்ன சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க, நேரத்துக்கு தூங்குனியான்னு கேக்குறாங்க, என்ன பண்றேன்னு கேக்குறாங்க. இதெல்லாமே எனக்கு பெரிய சந்தோஷமா தான் இருக்கு.
அது மட்டும் இல்ல, நீ ஏன் வீட்டுல இருக்க, படிக்க நீ போலாம்ல, உன்னோட ஸ்டடியை நீ கண்டினியூ பண்ணலாம்லன்னு எனக்கு அவரு அட்வைஸ் பண்றாருமா.
ஐயோ, இவ்ளோ இன்னசென்ட்டா இருக்கியே பவி, உனக்கு புரியலையா? உன்னை எதுக்கு அவரு இவ்ளோ நல்ல விதமா பேசி உன்னை உன் ஸ்டடியை கண்டினியூ பண்ண சொல்றாங்க? இங்க பாரு, நீ காலேஜ்னு போயிட்டீன்னா அவருக்கு ஈஸி ஆயிடும். அப்பப்ப போய் யமுனாவை பாப்பாரு. யமுனா கிட்ட பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகளை தேடுறாரு அவரு. உனக்கு இது புரியுதா இல்லையா?
அம்மா, நான் இவ்ளோ சொல்லியும் இன்னும் நீ என் வீட்டுக்கார பத்தி என்கிட்டயே தப்பா சொல்லிட்டு இருக்க பாரு. இங்க பாருமா, வேணாம், வீணா நீ என் கோவத்தை கலரிட்டு இருக்க. நான் அம்மா வச்சேன்னு பொறுமையா போயிட்டு இருக்கேன்.
சரி சரிடி, நான் எதுவும் சொல்லலடி உன் புருஷனை பத்தி. போதுமா? இங்க பாரு, படிக்கிறதெல்லாம் அடுத்த வருஷம் வச்சுக்கோ. முதல்ல உன் புருஷன் மனசுல இடம் இடம் பிடிக்கிற வழியை பாரு. இங்க பாரு, குருவை நம்ம வழிக்கு கொண்டு வர பாரு. அதை விட்டுட்டு நீ அவர் வழிக்கு போவாத. இங்க பாரு, நேர்மையா இருக்கிற நான் நல்லவளா இருக்க போறேன் அப்படி இப்படின்னுட்டு குறுக்கு வழியில போகாத. அம்மா பின்னாடி வா, அம்மா உன்னை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போறேன்.
யாரு நீ அம்மா? நீ என்ன நல்ல வழி கொண்டு போப் போறியா? அம்மா, இது வரைக்கும் என்ன நல்ல வழின்னு சொல்லி ஏமாத்தி ஏதேதோ வழியில கொண்டு போனதெல்லாம் போதும்மா. இனிமே எனக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, நானே போய்க்கிறேம்மா. தட்டு தடுமாறியாவது அது நல்ல வழியோ நல்லா இல்லாத வழியோ நானே போய்க்கிறேம்மா. என்னை விட்டுடுமா. நான் போனா கூட ஏதோ ஒண்ணுன்னு நான் வாழ்ந்துப்பம்மா. ஆனா உன் பின்னாடி வந்தேன்னா எனக்கு வாழ்க்கையே இருக்காதுன்னு பயமா இருக்குமா.
என்ன பவி, அம்மா கிட்ட இந்த அளவுக்கு பேசுற? <laughs> அது சரி, பிள்ளைங்களாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் அம்மா அம்மான்னு காலை சுத்தி வருவீங்க போல இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷனே கதின்னு ஆயிடுறீங்க, அப்படிதானே? பிடிக்காத புருஷனுக்கே நீ இந்த லட்சணம்னா இன்னும் உன் புருஷனுக்கு உன்னை பிடிச்சிருச்சுன்னா அவ்வளவுதான், அம்மாவே வேணான்னு உதறி தள்ளிடுவல்ல.
அப்படிலாம் இல்லம்மா, எனக்கு எப்பவுமே நீ வேணும். அம்மா, நீயும் மாறிடம்மா. நீ மாறிட்டு எங்களோட நல்லபடியா இரம்மா. இந்த சொத்தெல்லாம் யமுனாக்கா கிட்ட கொடுத்துடலாமா? இங்க பாருங்கம்மா, யமுனாக்கா நம்ம கிட்ட எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. நானும் இத பத்திலாம் எதுவுமே யோசிக்காம உங்க கூட சேர்ந்து யமுனாக்காவை என்னென்னமோ டார்ச்சர் பண்ணிருக்கேன். இப்ப அதெல்லாம் நினைச்சா எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்குமா. அம்மா, யமுனாக்கா ரொம்ப ரொம்ப பாவம்மா. டாடி அதை விட பாவம்மா. நம்ம ரெண்டு பேரும் டாடி எவ்வளவு நம்பினாங்க. ஆனா நம்ம டாடியை எப்படி எல்லாம் ஏமாத்தி இருக்கோம், யமுனாக்காவை எவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்கோம். போதும்மா. அம்மா, நம்ம பண்ண பாவத்துக்கெல்லாம் பிராயச்சித்தமா யமுனாக்காவை இங்க கூட்டிட்டு வந்து வச்சு அவங்களுக்கு நம்ம சேவகம் செய்வோம்மா. அம்மா, இந்த சொத்தெல்லாம் அக்கா கிட்ட கொடுத்துருங்கம்மா.
சும்மா நிறுத்துடி, என்ன அவ பாவம்? இப்ப அவ ரேஞ்ச் என்ன தெரியுமா? நீ தான் அவளை பாவம்னு நினைச்சிட்டு இருக்க. அவ ரொம்ப புத்திசாலி. பாரு, குருவை லவ் பண்ணா குருக்கு கல்யாணம் ஆன உடனே உடனே அப்படி அப்படிங்கிறதுக்குள்ள இன்னொருத்தனை பிடிச்சிட்டான். இங்க பாரு, அவ இன்னொருத்தனை பிடிச்சது மட்டும் இல்ல, என்னென்னலாம் வாங்கிட்டா தெரியுமா?
அம்மா, அக்காவை பத்தி தப்பா பேசாத. இவ்வளவு நேரம் என் வீட்டுக்காரரை தப்பா பேசினேன், இப்ப அக்காவை தப்பா பேசுற. எனக்கு ரொம்ப கோவம் வருதுமா.
அக்காவை பத்தி தப்பா பேசாத. ஆமா, அக்கா ஷாமனா கூட ஷாமனா கூட பேசுறாங்க, பழகுறாங்க, அவங்கள லவ் பண்றாங்க தான். அதுக்காக அவங்க தப்பானவங்களாயிட முடியுமா? அம்மா, அவங்க குருவை ரொம்ப லவ் பண்ணாங்க. ஆனா நம்ம இடையில போந்து அவங்க வாழ்க்கையை நாசமாக்கிட்டோம். அதுக்காக அக்காக்கு வேற வாழ்க்கையே இருக்க கூடாதா? அக்கா அப்படியே இருக்கணுமா என்ன? இங்க பாருமா, அக்காவோட நல்ல மனசுக்கு தான் ஷாமனா அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்க.
இதே மாதிரி பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டே இரு. அவளை பாரு, ஒருத்தனை லவ் பண்ணா கல்யாணம் வரைக்கும் வந்தா, ஆனா கல்யாணம் நடக்கல. லவ் பண்ணவனுக்கு வேற ஒரு கல்யாணம் ஆன உடனே அவனை அதே இடத்துல மறந்துட்டு அடுத்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டா. அடுத்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தவர் ரொம்ப புத்திசாலித்தனமா தேர்ந்தெடுத்திருக்கா. இருக்கிறதுலயே நல்ல பணக்கார இடமா பார்த்து பிடிச்சிட்டா. பிடிச்சது மட்டுமா, இப்போ அவ எம்டி பதவியும் வாங்கிட்டா. சொத்துல பாதியையும் எழுதி வாங்கிட்டா. எவ்வளவு சாமர்த்தியமான ஆளு பாத்தியா? அவளை போய் பாவம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவளா பாவம்? ஐயோ, அவ பச்சோந்தி, இடத்துக்கு ஏத்த மாதிரி நேரத்தை மாத்திக்கிறா.
என்னம்மா சொல்றீங்க? அக்காக்கு எம்டி போஸ்டிங் கொடுத்திருக்காங்களா? யாரு, ஷாமனாவா? நினைச்சேன் ஷாமனா அக்காவை அந்த அளவுக்கு லவ் பண்றாங்க. அதான் அக்கா இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு பணம் கிடைச்சிருச்சு. இதை மட்டும் அவர் கேட்டாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாருமா. அம்மா, என்னம்மா இந்த விஷயத்தை இவ்வளவு லேட்டா சொல்றீங்க?
ஏய், நீ என்ன பைத்தியமாடி? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ இதுக்கு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க?
அம்மா போமா, நீ வேற. இத முதல்ல நான் அவர்கிட்ட சொல்லணும். இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சது அவரோட சந்தோஷத்துக்கு அளவே இருக்காதும்மா. நான் சொல்லிட்டு முதல்ல அவரை போய் யமுனாக்காவை பார்க்க சொல்லணும். நீ நகரு, நான் முதல்ல போய் அவரை பார்க்கறேன்.
ஏய், என்னடி பேசிட்டு இருக்க? குருவை யமுனா பார்க்க அனுப்ப போறியா? இங்க பாரு, இப்பதான் குரு உன்கிட்ட நல்லா பேசிட்டு இருக்காருன்னு சொல்ற. உன் வாழ்க்கையில நீ ஏன் மண்ணள்ளி போட்டுக்காத சொல்லிட்டேன்.
அம்மா, அவர் என்னை விட்டுட்டு போனாலும் பரவாயில்லம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சந்தோஷமா இருந்தா போதும், அவ்வளவுதான் எனக்கு தேவையே. நீ போ, நீ வழியை விடு. நான் முதல்ல இந்த சந்தோஷமான விஷயத்தை போய் அவர்கிட்ட சொல்லணும். நீ நகருன்னு சொன்னேன்.
ஏன்னா திருந்தவே மாட்டே தெரியுமா?
நான் திருந்தலடா. என்னங்க?
ஐயோ, இவன் எப்ப வந்தான்னு தெரியலையே. பேசுறதெல்லாம் கேட்டிருப்பானோ?
பவி, நம்ம ரூமுக்கு வா, நான் உன்கிட்ட பேசணும், வா.
எங்க? இல்லைங்க, அது வந்து
வாடின்னு சொன்னேன். வாடி, ரூமுக்கு வாடி. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்காத, சீக்கிரமா ரூமுக்கு வந்து சேருடி.
ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன். இந்த பார்வை பார்க்க பகலிரவா பூத்திருந்தேன். உன்னோடு தூர வாழ்க்கை தீர தீர வாயை நிழலா கூட சாகும்.
மாலு, இந்த ஃபைல்ஸ் எல்லாம் என்ன செக் பண்ணிட்டாங்களா?
ஆமா சார், மேடம் செக் பண்ணி சைன் கூட போட்டாங்க சார். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன் சார். நீங்களும் செக் பண்ணிட்டு சைன் போட வேண்டியதா சார் வேலை. நீங்க போட்டீங்கன்னா நம்ம மெயில் அனுப்பிடலாம் சார்.
சரி ஓகே, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுங்க, நான் பார்த்துட்டு ரீசெக் பண்ணிட்டு சைன் போட்டு கொடுத்துறேன்.
ஓகே ஓகே சார், நான் வெயிட் பண்றேன், நீங்க செக் பண்ணுங்க சார்.
ம் ஓகேம்மா, வெயிட் பண்ணுங்க. <clears throat> Mall mall டேய் என்ன அது? டேய் அங்க தானடா பார்த்துட்டு இருக்கேன், இங்க ஏன்டா காது கொடுக்குற? நாங்க கொஞ்சம் பேசுறோம், பேசிக்கிட்டு இருக்கேன் ஆஃபீஸ் விஷயமா தான். மாலு மாலு டேய் உன்னை அண்ணா நகர் சைட்டுக்கு தானே போக சொன்னேன். மார்னிங்ல இருந்து சைட்டு பக்கம் போகாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்? இங்கேயும் சைட்டை பார்த்துக்கிட்டு தான்டா இருக்கேன். சைட்டு நல்லா தான் இருக்கு. என்ன மாலு, கரெக்டு தானே?
விக்கி சார், என்ன வேலை விட்டு அனுப்புறதுக்கு பிளான் பண்ணிட்டீங்க, கரெக்ட் தானே?
ஐயோ என்ன மாலு இப்படி சொல்லிட்டீங்க? அப்படிலாம் இல்லைங்க, நீங்க இந்த ஆஃபீஸ்ல இல்லைன்னா இந்த ஆஃபீஸே நடக்காதுங்க. அப்படி அப்படி எல்லாமே ஸ்தம்பிச்சு போய் நின்னுடுங்க. டேய் உருட்டலாம், அதுக்காக இப்படியெல்லாம் உருட்டக்கூடாது, பார்த்துக்க. அம்மா மாலு, அவன் உருட்டுறதெல்லாம் நம்பிடாதம்மா.
விக்கி சார், நான் நினைச்சதுதான் சாரும் சொல்றாரு. உருட்டலாம், அதுக்காக இந்த அளவுக்குலாம் உருட்டாதீங்க, ஓகேவா சார்? இல்ல சார், சும்மா தான். விக்கி சார் என்ன எப்பவுமே கிண்டல் பண்ணுவாங்க, அது போலதான் இப்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ம் தெரியும், விக்கியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். மாலு, நீங்க இல்லைன்னா ஆஃபீஸ் கொஞ்சம் கஷ்டம் தான். அதுக்காக விக்கி சொல்ற மாதிரி ஸ்தம்பிச்செல்லாம் போய் நின்றாது, அதுக்காக வராமலும் இருந்துடாதீங்க. உங்களை கண்டிப்பா நாங்க வேலை விட்டு அனுப்ப மாட்டோம். நான் அனுப்புறேனோ இல்லையோ, சார் அனுப்ப மாட்டாரு. நீங்க சாருக்காகவாவது இங்க வேலைக்கு வரணும்னு நினைக்கிறேன். அப்படிதானே மச்சி? மச்சான் நீதான் மச்சான், என் தெய்வம் மச்சான். இப்பதான்டா என் மனச நல்லாவே புரிஞ்சிருக்க. எல்லாம் கரெக்டு தான். ஆபீஸ் கொஞ்சம் அடக்கி வாசிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார் நீங்க செக் பண்ணிட்டீங்கன்னா கொடுங்க, நான் போறேன். நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, நடுவுல நான் எதுக்கு சார், நான் போறேனே.
நல்லாவே எஸ்கேப் ஆகுறீங்க மாலு. ம் புரிஞ்சும் புரியாம இருக்கீங்க போல இருக்கு. ரைட்டு, சரி நான் என் வேலையை பாக்குறேன். விக்கி நீ உன் வேலையை பாருடா.
ஏன் சார் நீங்களும் சாரும் என்னென்னமோ பேசிக்கிறீங்க, எனக்கு எதுவும் புரியல. என்ன ஆளை விட்டுருங்களேன், நான் போயிடுறேன்.
மாலு, சத்தியமா உங்களுக்கு புரியலையா?
ஆமா சார், என்னமோ என்ன வச்சு ரெண்டு பேரும் கலாய்க்கிறீங்க மட்டும் தெரியுது சார். நான் தான் கிடைச்சனா? ஏன் சார் எப்பவுமே என்னையே ஓட்டுறீங்க? வெளியில வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களையும் கொஞ்சம் ஓட்டுங்களேன். எப்ப பாரு என்னையே ஓட்டுனா நானும் பாவம் இல்ல சார், அழுதுருவேன்.
மச்சான் பெரிய பல்பா கிடைச்சிருக்கு போல இருக்கே. ஏமா? சரி நான் உன்கிட்ட அப்புறமா தனியா பேசுறேன், புரியுற மாதிரி சொல்றேன், சரியா?
என்னமோ சார் எனக்கு புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன், ஓகேங்களா?
Excuse me, may come in sir?
Yeah come in. அட வாங்க எம்டி மேடம், என்ன எக்ஸ்கியூஸ்மா கேட்டுட்டு வரீங்க? நீங்க ஸ்ட்ரைட்டா உள்ள வரலாமே.
அதுக்கு இல்லை சார், இங்க பெரிய மீட்டிங்கே போகுதே. இது ஃப்ரெண்ட்ஷிப் மீட்டிங்கா இல்லை ஸ்டாஃப் மீட்டிங்கான்னு தெரியல. எதுவுமே தெரியாம நான் ஸ்ட்ரைட்டா உள்ள வரக்கூடாதுல்ல, அதனால தான் எக்ஸ்கியூஸ் கேட்டு வந்தேன்.
ம் ஆமா ஆமா, ரெண்டும் கலந்த மீட்டிங் தான் ஓடிட்டு இருக்கு. ஆனா இந்த மீட்டிங்கோட ரிசல்ட் எப்ப கிடைக்கும்னு தெரியல. அது விக்கி தான் சொல்லணும். விக்கி சொன்னதுக்கு அப்புறமா தான் மாலு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா விக்கி சார், சீக்கிரம் சொல்லிடுங்க.
ஆ, மாலு நீங்களும் தான் சீக்கிரமா சொல்லிடுங்க.
ஐயோ மேடம், சார் நீங்களும் என்ன பேசுறீங்கன்னு தெரியல. ஏற்கனவே விக்கி சார் என்ன வச்சு ஓட்டுறாரு, இதுல நீங்களுமா மேடம்? எனக்கு என்ன சொல்றீங்கன்னு புரியல. சார் நீங்க டாக்குமெண்ட் செக் பண்ணிட்டீங்களா கொடுங்களேன், நான் சைட் வரைக்கும் போற வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
மாலு எங்க போறீங்க? அண்ணா நகர் சைட்டுக்கா?
ம் ஆமா சார், ரெண்டு நியூ சைட் போயிட்டு இருக்குல்ல, அண்ணா நகர் குரோம்பேட்டைன்னு ரெண்டுமே பார்க்கணும் சார். ஃபர்ஸ்ட் அண்ணா நகர் தான் போலான்னு இருக்கேன், பார்த்துட்டு அதுக்கப்புறம் குரோம்பேட் போயிட்டு தான் சார் வரணும். ஏன் சார்?
இல்ல, விக்கி கூட அண்ணா நகர் சைட்டுக்கு தான் போக வேண்டியது இருக்கு. விக்கி நீயே மாலுவை டிராப் பண்ணிட. நீ அண்ணா நகர் தானே போற, மாலுவை நீயே டிராப் பண்ணிட. மச்சான் காத்துக்கிட்டு இருக்க மச்சான். மாலு வாங்களேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சைட் அடிக்கலாம், இது சைட்டுக்கு போகலாம்.
ம் எனக்கு ஓகே தான் சார். இந்த வெயில்ல எப்படி பஸ் பிடிச்சு போகணுமே நினைச்சேன், நீங்க கூட்டிட்டு போறீங்க, எனக்கு ஓகே தான் சார். போகலாம் வாங்க சார்.
ஓகே ஓகே மாலு, உடனே கிளம்பலாம் மச்சான். நானும் மாலுவும் சேர்ந்து சைட் அடிக்க சைட்டு பார்க்க கிளம்புறோம். மச்சி பார்த்து மச்சி, சைட்டை கரெக்டா அடிக்கிறியோ பாக்குறியோ கரெக்டா பண்ணிடு சரியா? ம் அதெல்லாம் அடிக்கவும் சரி பார்க்கவும் சரி கரெக்டா பண்ணிடுவோம் மச்சான். மாலு நம்ம கிளம்பலாமே. சார் மேடமும் இது தனியா பேசணும் போல இருக்கு, நம்ம எதுக்கு டிஸ்டர்பன்ஸா? வாங்க நம்ம சீக்கிரம் கிளம்புவோம் மச்சான். நாங்க சைட்டுக்கு கிளம்புறோம்.
ஓகே சார், நான் ரெண்டு சைட்டையும் பார்த்துட்டு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் குள்ள வந்துடுறேன் சார்.
மாலு ஒன்றும் அவசரம் இல்லை, நீங்க பொறுமையாவே வரலாம். விக்கி ரெண்டு சைட்டுக்கும் நீயே கூட்டிட்டு போயிட்டு வந்துரு மாலுவ. ஓகே கண்டிப்பா மச்சான், இதுக்காக தானே வெயிட்டிங்க. மாலு போலாமா?
என்ன சார்? ஆமா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க என்ன நடந்தது? என்னமோ வேற மாதிரி நடந்த மாதிரி இருக்கு.
ம் ஆமா எம்டி மேடம். மேடம் என்ன தள்ளியே நிக்கிறீங்க? பக்கத்துல வர்றது வரலாமே.
ஆமா, என்ன காதலுக்கு தூதா?
ம் அப்படி கூட வச்சுக்கலாம். காதலுக்கு தூதுன்னு வைங்களேன். என் மச்சான் லவ் பண்றான்னு எனக்கு தெரியுது. அப்படி இருக்கும்போது நான் தூது போகலான்னா எப்படி? கண்டிப்பா போய் தானே ஆகணும்.
நான் ஒன்றும் உங்களை தூது போக வேணாம் சொல்லல. ஆனா விக்கி சார் உண்மையாவே லவ் பண்றாரா? ஏன்னா அவர் எப்பவுமே எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தானே பேசுவாரு. அந்த மாதிரி தான் மாலு கிட்ட பேசுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க தான் சொல்றீங்க லவ் பண்றாங்கன்னு.
ஏய் எனக்கும் தெரியலடி. ஆனா அவன் மத்தவங்க கிட்ட பேசுற மாதிரிலாம் மாலு கிட்ட பேசல. மாலு கிட்ட கொஞ்சம் ஓவரா தான் பேசுறான்னு நினைக்கிறேன். வரட்டுமே, வந்தா என்னன்னு கேட்டுவோம். இப்போ ஒண்ணுமே இல்லை, சைட்டுக்கு கூட்டிட்டு போறியாடான்னு கேட்டேன். அவன் முகத்துல அந்த பிரகாசத்தை பார்த்தல, அதனால நான் இப்படி எடுத்துக்கிட்டேன். சரி இப்போ என்ன, நம்ம டவுட்டை கிளியர் பண்ணிடுவோம். சார் வரட்டும், வந்தது என்ன ஏதுன்னு கேட்டுருவோம்.
ம் முதல்ல அதை கேளு, அப்பதான் தெரியும் விக்கி சார் லவ் பண்றாரா இல்லையான்னு. அது தெரியாம நீயா ஏதோ கற்பனை கற்பனைக்கிட்டா எப்படி?
சரிங்க மேடம், சொல்லிட்டீங்கல்ல, நீங்க சொல்லி நாங்க எதுவும் செய்யாம இருந்திருக்கோம், செஞ்சிடுவோம்.
சரி சரி, அதெல்லாம் விடு. நீ மலரை பாத்தியா? மலர்கிட்ட பேசுனியா? மலருக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னியே, என்னாச்சு? மலர் ஃபோன் எடுத்தாளா? ஏதாச்சும் சொன்னாளா?
அது வந்து மலர்கிட்ட நான் இன்னும் பேசலாமா?
பேசலையா? நீ இந்நேரம் பேசியிருப்பேன்னு நினைச்சேன். நேற்று நைட்டே நீ அவளுக்கு ஃபோன் போட்டிருப்பேன், ஃபோன் போட்டு என்ன ஏதுன்னு கேட்டிருப்பேன்னு நினைச்சேன். என்ன நீ பேசலன்னு சொல்ற?
ஏ இருடி, அதுக்குள்ள ஃபீல் பண்ணிடாத. இங்க பாரு, என்ன மலர் ப்ராப்ளம் மட்டுமா கொடுத்திருந்த, இன்னொரு ப்ராப்ளமும் கொடுத்திருந்த, ஞாபகத்துல இருக்கா? இல்ல மறந்துட்டியா?
இன்னொரு ப்ராப்ளம் என்ன கொடுத்த?
இப்போ வி ஆமா, வெண்ணிலா வெண்ணிலான்னு உன் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, ஞாபகத்துல இருக்கா? அவளுக்கும் இப்போ ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. அது மேடம்க்கு ஞாபகத்துல இருக்கா இல்லையா?
ம் ஆமாமா, வெண்ணிலா ப்ராப்ளமும் சொல்லியிருந்தேன். சரி என்ன பண்ண சொல்லு.
வெண்ணிலாவா மலரான எது இம்பார்ட்டன்ட் பார்த்தேன். இப்போதைக்கு வெண்ணிலா மேட்டர் தானே ரொம்ப இம்பார்ட்டன்ட், அவளுக்கு தானே எமர்ஜென்சி. அவளோட ப்ராப்ளத்தை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணிடுவோம், அப்புறமா மலரோட ப்ராப்ளம் என்னன்னு கேட்டுக்கலான்னு அமைதியா இருக்கேன். நீ சொல்லு, எப்படி மலர் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவா இல்ல வெண்ணிலா ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவா? எது ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் நீ சொல்லு, நான் உங்க ப்ராப்ளத்தை சால்வ் பண்றேன்.
இல்ல இல்ல, நீ வெண்ணிலா ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணு. ஏன்னா வெண்ணிலாக்கு நாளைக்கு மேரேஜ், அவளுக்கு அந்த மேரேஜ் நடக்கக்கூடாது. அவளை முதல்ல ப்ராப்ளத்துல இருந்து காப்பாத்து. நீ முதல்ல அவளோட ப்ராப்ளம் என்னன்னு பாரு. அம்மா என்ன பிளான் வச்சிருக்கீங்க? அவளுக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்காதுல்ல? நான் இதை மறந்தே போயிட்டேன். இவ்வளவுதான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். மலர் விஷயம் அப்புறம் கூட பாத்துக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நாங்க ரெண்டு பேரும் எப்பயா இருந்தாலும் பேசிப்போம், அதை நம்ம எப்போ வேணாலும் பாத்துக்கலாம். நீ முதல்ல வெண்ணிலாவது பாரு.
ம், நானும் அப்படித்தானே யோசிச்சிருக்கேன். அப்ப நான் யோசிச்சது கரெக்டு தானே?
ஆமாமா, நீ யோசிச்சது கரெக்டு தான். நீ முதல்ல வெண்ணிலா ப்ராப்ளத்தையே பாரு. மலர் தானே, நம்ம அவளை பாத்துக்கலாம். அவளாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவ ஒரு லூஸ், ஏதோ கோவத்துல இருக்கான்னு நினைக்கிறேன். அது என்னன்னு நம்ம அப்புறம் பொறுமையா பார்த்துப்போம். நீ முதல்ல வெண்ணிலா ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணு. சரி கேட்டு நீ என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
இப்போதைக்கு பிளான்னு எதுவும் இல்லை, ஆனா கல்யாணம் நடக்காது, பாத்துக்கலாம். கவின் இன்னைக்கு மார்னிங் ஃபிளைட்ல வரானாமா, பார்க்கலாம் அவன் எப்போ வரான்னு பார்த்துட்டு நான் போய் அவன்கிட்ட பேசுறேன், ஓகேவா?
ம் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் பாரு, சீக்கிரம் பார்த்து என்னன்னு கேளு. இங்க பாரு, ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் நானே பாத்துக்கிறேன். உனக்கு எந்த இங்க எந்த வேலையும் நான் வைக்க மாட்டேன், எல்லாமே நான் பாத்துக்கிறேன். நீ இதை மட்டும் கொஞ்சம் பாரு.
ஏய் அதான் சொல்றேன்ல, வெண்ணிலாக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமும் வராது. போதா குறைக்கு சக்தி கூட இருக்கான் தெரியும்ல. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாம அவளுக்கும் அஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். ஸோ நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு நீ இதை போட்டே மைண்டை போட்டு இது பண்ணிட்டு இருக்காத, ஃப்ரீயா இரு, ஓகேவா?
ம் எனக்கு உன் மேலேயும் சக்தியான மேலேயும் நம்பிக்கை நிறையவே இருக்கு. வெண்ணிலாக்கு எந்த ப்ராப்ளமும் வராதுதான். இருந்தாலும் ஒரு பக்கம் பயமா இருக்கும்லப்பா, அந்த பயம்தான். சரி நீ பார்த்துப்ப, எனக்கு தெரியும்.
அவ்வளவுதான், ரிலாக்ஸா இரு, ஓகேவா? சரி, கேபின் வரைக்கும் வந்துட்டேன், பக்கத்துலயும் நின்னுட்டேன், ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்குமே.
டேய் டார்லிங், என்ன இது ஆஃபீஸ் ஞாபகத்துல வச்சுட்டு பேசு. இங்க பாரு, முதல்ல எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணு. அப்புறம் ஒன்றும் இல்லை, நிறைய தரேன், நூறு நூறுக்கு மேலே தரேன், ஓகேவா?
<laughs> மொபைல எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணிடுறேன். பண்ணதுக்கு அப்புறம் தரலன்னா தானே இருக்கு. ரூம்குள்ள கூட்டிட்டு போயிட்டு தோப்பால போட்டுட்டு கொதுற கொதுற நான் கொடுத்துருவேன், பாத்துக்க.
ம் சிப்போ, ம், ம், நீ ரொம்ப தப்பு தப்பா பேசுற. நான் என் கேபினுக்கு போறேன்.
லவ் யூடி.
நான் கூட லவ் யூடா.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன மார்னிங் உங்க பேபி மாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்க போல இருக்கே.
ஏய், இது எப்படி உனக்கு தெரியும்?
அப்படின்னா நம்ம ஸ்டாஃப் தான் சொன்னாங்களே, யமுனா மேடம் அப்படி சார், யமுனா மேடம் இப்படி சார், ஷைலு மேடம் வச்சு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாங்க சார். நீங்க மட்டும் தான் சார் பார்க்கல, நீங்க பார்த்துருந்தீங்க அங்கேயே விசில் அடிச்சிருப்பீங்க சார். அப்படி இப்படின்னு பாராட்டு போல கொட்டிட்டாங்கடி. ஏய் என்ன வந்த ரெண்டாவது நாளே எல்லா ஸ்டாஃப்ஸையும் மனசுலயும் இடம் பிடிச்சிட்ட போல இருக்கே.
ம் அதானே ஒரு எம்டியோட வேலை. ஃபர்ஸ்ட் ஸ்டாஃப்ஸை நம்ம பக்கம் கொண்டு வரணும், அதானே முதல்ல. அதான் இப்போ எல்லா ஸ்டாஃப்ஸும் என் பக்கம் இருக்காங்க. இனி நான் எந்த ஒர்க் கொடுத்தாலும் அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. எந்த ஒரு சோம்பேறித்தனமும் பார்க்க மாட்டாங்க, கஷ்டமும் பார்க்க மாட்டாங்க. இதானப்பா முதல்ல வேணும். அதான்.
ம் என் பொண்டாட்டி புத்திசாலின்னு தெரியும், எந்த அளவுக்கு புத்திசாலின்னு தெரியாது.
போயா நீ ரொம்ப மோசம், என்ன தொட்டா உடம்பு கூசும்.
உன்னுடைய ஆசை எட்டி தொட துடிக்க, உன்னுடைய ஆசை தட்டி விட நினைக்க, நம்முடைய ஆசை எக்குதடி தவிக்க.